கொடைக்கானல்லேருந்து விஜயும் காவேரியும் சென்னை வந்துடுறாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் காவேரி வந்து தலையை வாரிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சொல்கிறாரு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தவனை மீட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன திடீர்னு அப்படின்னு கேட்கும்போது, அவன் வந்து ஃபாரின் போகிறான், அதனால என்னை மீட் பண்ணணும்னு சொல்கிறான், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி வந்து சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட தலையில் உள்ள எல்லா முடியும் அக்கக்கா வருது. அதை விஜய் பார்த்துட்டு, ஏ என்ன இப்படி வந்துட்டுருக்குன்னு சொல்லும்போது, ஆமாங்க நம்ம கொடைக்கானல் போனோம்ல, அங்கே நான் ரெகுலராக ஒரு சீப்பு வந்து யூஸ் பண்ணுவேன், அதை வச்சுட்டு வந்துட்டேங்க, இப்போ எனக்கு வேறு சீப்பே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சரி முடிஞ்சால் நான் வரும்போது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்களா எனக்காகவா சீப்பு வாங்கிட்டு வர போகிறீங்களா, பெரிய பிஸ்னஸ் மேன் அந்த மாதிரி காவேரிக்காக சீப்லாம் வாங்கிட்டு வர போகிறாருன்னு நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஏய் ஏய் இவ்வளோலாம் நீ வாய் அடிச்சேன்னு வைவேன், அப்புறம் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கிளம்பி ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்காக போயிடுறாரு. ஃப்ரெண்டு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணி காரில் நான் வந்துட்டுருக்கேன்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சொன்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் நீ ரெஸ்டாரண்ட்டுக்குலாம் வர வேணாம், என்னோடய வீட்டுக்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொன்னதுனால இவரும் வீட்டுக்கே போகிறாரு. ஏன்டா இப்போ மாற்றி மாற்றி பேசுகிறேன்னு கேட்கும்போது, இல்லைடா நீ வந்துரு, எனக்கு டைம் இல்லைடா, நான் இப்போ பேக் பண்ணிகிட்ருக்கேன், நீ வந்துரு, அப்படியே பேசிட்டு நீ என்னோட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்லிட்டு சொல்லவும், இவர் வந்து ஸ்கூல் மேட் ஃப்ரெண்டு, அதனால இவரும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுனால இவரும் போகிறாரு. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் யாருமே இல்லையாடான்னு கேட்கும்போது எல்லோரும் வெளியே போயிருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சாப்பிட குடிக்கிறதுக்கு ஏதாவது குடிக்கிறியான்னு கேட்கும்போது, இல்லைடா வேணாம்னு சொல்லிட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ இந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு சரக்கு பாட்டிலை எடுத்துகிட்டு வந்துட்டு இவருக்கு ஊற்றி கொடுக்குறாரு. விஜய் தான் அதை பார்த்தாலே குடிச்சிடுவார் இல்லையா, இவரும் வாங்கி தாராளமாக குடிச்சிடுறாரு. குடித்தோன்னே, ஆமாம் உன் ஒய்ஃபை பற்றி சொல்லுடா அப்படின்னு கேட்கும்போது, அது ஏன்டா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. ஏன்டா எல்லார மாதிரி நீ இப்படி சலிச்சுக்கிற அப்படின்னு சொல்லும்போது, சரி என் கதையை விடு, நீ இப்போ தானே வந்த, இப்போ வந்து ஒரு ஒன் மந்த்து கூட ஆகலை, அதுக்குள்ளே என்னடா கிளம்புறேன்னு சொல்லும்போது, எனக்கு லீவ் கிடைக்கலடா, நான் போயிட்டு இனிமேல் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் வந்து லாங்காக ஏதாவது லீவ் கிடச்சிச்சின்னா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் வந்து உன் ஒய்ஃபை பார்க்குறேன்டா ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்லும்போது, நீ இன்னும் எத்தனை மாதம் கழித்து வருவ அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதுக்கு இன்னும் நான் ஒன் இயர் ஆகும்டா, நான் அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த் லீவ் மாதிரி தான் வருவேன், க அம்மா வந்து கல்யாணம்லாம் முடிச்சுட்டு தான் திரும்ப போக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து விஜய் சொல் சிரிக்கிறாரு. எதுக்குடா சிரிக்கிறேன்னு கேட்கும்போது, அப்போ நீ ஒன் இயர் கழித்து வருவீன்னா கண்டிப்பாக என் ஒய்ஃபை நீ பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாரு விஜய். அதுக்கு என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஏன் அவங்க அம்மா வீட்டுக்கு எதுவும் போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கேட்குறாரு. அம்மா வீட்டுக்கு தான் போகிறா, ஆனால் வந்து என் லைஃப்பை விட்டு அவள் போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கேட்க, ஆமாடா இது வந்து ஒரு அக்ரிமெண்ட் மேரேஜ்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் அப்படியே பேச்சுவாக்கில் எத்தனை நம்ம எத்தனை பாட்டில் குடிக்கிறோங்கிறது தெரியாமல் அவர் பாட்டுக்கு குடிச்சிட்டே இருக்கார்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டும் வந்து என்னடா சொல்கிற, இதுலேயுமாடா அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ண, எதுக்குடா அந்த தேவையில்லாத வேலை, உன்கிட்ட பணம் இருக்குன்னு இப்படிலாம் பண்ணுவியான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கேட்க, டே என்னை நீ தப்பாக நினைக்காத, இப்படி இப்படிட்டா சுச்சுவேஷன் இந்த மாதிரி அவளுக்குமே பணம் தேவைப்பட்டுச்சு அந்த டைமில். என் வீட்டில் வேற கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு உயிர் எடுத்துக்கிட்டு இருந்தார் எங்கள் தாத்தா. அதனால் இவள் வந்து என்கிட்ட ஹெல்ப் கேட்க, சரி ஒன் இயர் எனக்கு நடிச்சு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். அவள் இருந்த அர்ஜென்ட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டா. அதுக்கப்புறம் இப்படி தாண்டா எங்கள் லைஃப் போய்கிட்டு இருக்கு, இது ஒன்றும் நிஜ கல்யாணம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பார்த்தா இவருக்கு போதை வந்து அதிகமாகவே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் விஜய் வந்து வாயில் உள்ளதெல்லாம் உளர்றாரு. ஆனால் அவளை வந்து பிடிச்செல்லாம் நான் கல்யாணம் பண்ணலை, ஆனால் இப்போ இப்போ போக போக அவளை நாங்கள் பிடிச்சிரும் போலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஃப்ரெண்டு வந்து அவர் வந்து நிதானத்தில் தான் இருக்கார். டேய் என்னடா சொல்கிற, அப்போ அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணுக்கு உன் மேலே இன்ட்ரெஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, தெரியலடா என்னென்னு பார்ப்போம் போக போக, இன்னும் ஆனால் எட்டு மாதம் தான் இருக்குது நாங்கள் ரெண்டு பேரும் வாழ போகிற வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதுக்கு ஃப்ரெண்டு டே அவங்கள நல்லா பார்த்துக்கடா, அவங்க வந்து கஷ்டப்படுற ஃபேமிலின்னு வேறு சொல்கிற, ஆமாம் இப்போ நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன், இந்த பாரு அவளுக்காக வரும்போது சீப்புலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் உள்ள சீப்பு எடுத்து காட்டுறாரு. டேய் இந்த அளவுக்கு நீ ஒரு புருஷனாகவே மாறிட்ட போது மறுபடியும் ஏன்டா அவன்கிட்ட பேசி நீ லைஃப் லாங் அவங்களோடய வாழப்பாருன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லைடா, நான் எப்படிடா அவளுக்கு வந்து இன்னொரு லவ்வர் வேறு இருக்குது, அவன் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான்டா, அவன்கிட்ட நான் வாக்கு வேற கொடுத்துட்டேன், ஆனால் இவ பார்க்கும்போது இவ கண்டிப்பாக என்னைய வந்து என்னை விட்டுட்டு போனாலும் அவனை கல்யாணம் பண்ண மாட்டான்னு தான் இவ சொல்கிறா, என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல இவருக்கு போதை ரொம்ப அதிகமாகவே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப போதையாகவும் சரின்னு சொல்லிட்டு ஒன்றுமே செய்ய முடியாதே, நம்மளும் வேறு காலையில் சீக்கிரம் கிளம்பணுமேன்னு சொல்லிட்டு ஒரு கேப் புக் பண்ணி விஜயை வந்து அனுப்பி வச்சுருவோம் வீட்டுக்கு, அவரோட அட்ரஸ் சொல்லி அனுப்பி வச்சா கண்டிப்பாக வீட்டில் போய் இறக்கி விட்ருவாங்க, ஆனால் வீட்டில் எல்லோரும் பார்த்துட்டா என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு விஜயோட பாக்கெட்டில் வந்து மொபைல் எடுத்து இந்த மாதிரி காவேரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நான் வந்து விஜயோட ஃப்ரெண்டு பேசுகிறேன், இந்த மாதிரி ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது கொஞ்சம் ஓவராகவே அவன் குடிச்சிட்டான், அதனால் நிதானமே இல்லாமல் இருக்கான், நான் ஒரு கேபில் தாம்மா அனுப்பி விட்றேன், நீ கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, அந்த அளவுக்கு அவர் குடிச்சிட்டாரு, ஐயோ அவர் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, ஆமாம்மா அவன் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு கேட்க, ஆமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இல்லைம்மா இவன் இப்போ வந்து போதையில் வேற இருக்கான், அதனால் நீ வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, ஏன்னா இவன் வந்து போதையில் இருந்தால் தன்னை அறியாமல் என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு. நான் சொல்கிறது உனக்கு புரியுதாம்மா, எனக்கு எல்லாத்தையுமே வந்து விஜய் சொல்லிட்டான், இது வந்து ஒரு அக்ரிமெண்ட் மேரேஜ் தானாமே, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருக்கிறதே ரொம்பவே இதுதான், ஆனால் மற்ற நாள்லாம் பையன் வந்து உஷாராக தான் இருப்பான், ஆனால் அந்த மாதிரி போதை ஆகிட்டான்னா அவனுக்கு வந்து என்ன செய்கிறோம்னு அவனுக்கே தெரியாது, அதனால கொஞ்சம் பார்த்துக்கம்மான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு ஃபோனை வைக்க இவங்களுக்கு வந்து ஒரே இதாக போயிடுது. இவங்களும் வீட்டு வாசலில் போய் காவேரி கேபுக்காக வெயிட் பண்ணிட்டு நிற்கிறாங்க. எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. யாருமே வந்து மெயின் ஹாலில் இல்லை. ஸோ அவங்களும் கேபு வரவும் விஜய் வந்து தள்ளாடி தள்ளாடி இறக்குறாங்க. ஐயோ ஏங்க இப்படி பண்ணுறீங்க, யாராவது பார்த்துட்டா என்னங்க செய்ய முடியும்னு சொல்லிட்டு விஜயை கூட்டிகிட்டு ரூம்குள்ளே போய் படுக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி யோசிக்கிறாங்க அந்த ஃப்ரெண்டு சொன்னதை, நான் அந்த ரூமில் நீ இன்றைக்கி நைட்டு மட்டும் தங்கிடாதம்மா அப்படின்னு சொன்னதை யோசிச்சுட்டு, ஐயோ அவங்க ஃப்ரெண்டு இத்தனை வருஷம் பழகுனவரே இப்படி சொல்லும்போது நம்மளும் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது தான் நல்லது. அதனால தான் அவர் கொடைக்கானலில் அப்படி குடிச்சிட்டு நம்ம மேலே அப்படி கையை போட்டாருன்னு கூட நினைக்கிறேன், அப்படியா கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரி குடிச்சிருக்கிற டைம் அப்படி ஆயிடுவார் போலயே, ஐயோ காவேரி கொஞ்சம் உஷாராகவே இரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து லைட்டாக அவங்க விஜய் விட்டு பெட்டில் அவங்க விஜயை வந்து போட்டுட்டு அவங்க லைட்டாக நகலை பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் டக்குன்னு ஓய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் வேறு ரூமில் போய் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு, எந்த ரூமில் தூங்க போகிறேன், அதான் உன் ரூம் வந்து ஃப்ரீயாக இருக்குல்ல, நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தப்பிச்சோம் பொழைச்சோம்னு ஓடுறாங்க. விஜய் வந்து தள்ளாடி தள்ளாடி திரும்ப எந்திரிச்சு போகிறாரு. போய் அந்த ரூம் கதவை தட்டுறாரு. காவேரி காவேரின்னு உளறாரு. பார்த்தீங்கன்னா காவேரி ரூமை வந்து அடைச்சிட்டு திறக்க மாட்றாங்க. ஏங்க நீங்கள் போய் தூங்குங்க ஃபஸ்ட்டு, எதுக்கு இங்கே வந்து நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு விஜயும் இங்கே கதவை திற, உன்கிட்ட ஒன்று கொடுக்கணும், உன்கிட்ட ஒன்று கொடுக்கணும்னு மட்டும் சொல்கிறாரு. என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கணும், ஃபஸ்ட்டு நீங்கள் போய் தூங்குங்க, நான் திறக்கலாம் முடியாது. ஓ உனக்கு அந்த அளவுக்கு திமிராயிருச்சா, நான் சொல்லியுமே நீ கதவை திறக்க மாட்டேற, என்ன நீ எதுக்கு இப்போ இந்த ரூமில் வந்து தூங்கியிருக்க, வா நம்ம ரூமுக்கு வா நம்ம ரூமுக்கு வான்னு சொல்கிறாரு. காவேரியும் நான் அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு உள்ளக்க இருந்துகிட்டே சொல்கிறாங்க. ஆ வர முடியாதா, என்ன இவ்வளோ திமிரா பேசுகிறா, இவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி கதவை போட்டு காலால் எத்துறாரு. இப்போ நீ திறக்கிறியா இல்லையா, நான் உன்கிட்ட ஒன்று கொடுக்கணும், இதை கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க உங்களுக்கு அறிவே இல்லையா, இப்படி ஏன் ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு வந்தீங்க, வீட்டில் யாராவது இப்போ பார்க்க போகிறாங்க, நீங்கள் போய் தூங்குங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, காவேரி வந்து ரூம் அடைச்சிட்டு காலையெல்லாம் கெட்டிட்டு அப்படியே பயந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆத்தாடி இந்த மனுஷன் என்ன இப்படி இருக்காரு, நம்ம கதவை மட்டும் திறந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து உட்காந்துட்டு இருக்க, விஜய் போய் நல்லா சோஃபாலேயே வெளியிலேயே சல்லுன்னு போய் மல்லாக்கடிச்சு படுத்துட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. காலையில் விடிய விடிய அந்த காவேரி வந்து தூங்காமல் உட்காந்துட்டே இருக்காங்க. பார்த்திங்கன்னா விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னா லைட்டாக கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது நம்ம விஜய் வந்து அப்படியே சோஃபாவில் நட்ட நடுவு மல்லாக்க படுத்து கிடக்குறாரு. ஆனால் அதை யாருமே கவனிக்கலை. ஏதோ அசதியில் அவன் படுத்துட்டான் போல் அப்படின்னு நினச்சிட்டு தாத்தா ஒன்றும் கண்டுக்கிறாமல் இருக்காரு. பார்த்தா காவேரி வந்து போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா விஜய் வந்து இப்படி தூங்கி கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு பேசாமல் இருந்துடுறாங்க. ஆனால் இவரோட பாக்கெட்டில் இருந்து சீப்பு வந்து வெளியே தெரியுது. அதை பார்த்துட்டு இவங்க வந்து போய் அதை கையில் எடுக்கிறாங்க. நைஸாக எடுத்துட்டு இவங்க பாட்டுக்கு நினச்சி பார்க்குறாங்க, உன்கிட்ட ஒன்று கொடுக்கணும், வா வெளியே வா வெளியே வான்னு சொன்னதை நினச்சி பார்த்துட்டு இது கொடுக்குறதுக்காக தான் இவர் நம்மளை கூப்பிட்ருப்பார் போல, ச்சீ நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு காவேரியை பார்த்து நல்லா முறைக்கிறாரு. முறைச்சிட்டு அவர் பாட்டுக்கு குளிக்க போயிடுறாரு. குளிக்க போயிட்டு திரும்பி வர்றாரு. திரும்பி வந்த உடனே பா நான் நைட்டு வாங்கிட்டு வந்தது அதை கொடுக்குறதுக்காக தான் நான் உனக்கு இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு காவேரியும் நான் அதை எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. ஆமாம், நீ ஏன் இப்படி நடந்துக்கிட்ட நைட்டு? எதுக்கு நீ அந்த ரூமில் போய் தூங்கின? எதுக்கு கதவை திறக்கல? எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது. நான் எவ்வளோ போதையாக இருந்தாலும் எல்லாமே ஞாபகம் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, ஏன் அப்படி நீ நடந்துக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. இவர் கால் அட்டன் பண்ணுறாரு. டேய் சொல்லுடா மச்சான் அப்படின்னு சொல்லும்போது அங்கிட்டிருந்து அவங்க ஃப்ரெண்டு, என்னடா உன் ஒய்ஃப் வந்து உன்னை பத்திரமா இறக்கி சேவ் பண்ணிட்டாங்கல்ல, வீட்டுக்கு யாரும் தெரியலைல, நீ என்னடா ஒரு பாட்டில் குடிப்பேன்னு பார்த்தா வச்சிருந்த எல்லா பாட்டிலையும் குடிச்சிட்டு இப்படி மட்டையாயிட்ட, நல்லா போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எனக்கு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு எனக்கு ஃப்ளைட் இருக்குது, நான் கிளம்புறேன், இன்னும் ஆஃப் அன் ஹவர் தான் இருக்குது. ஆமாம், உன் ஒய்ஃபு உன் ஒய்ஃபு எப்படி இருக்காங்க, உன் ஒய் என் ஒய்ஃப்ட்ட நீ பேசுனியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உன் மொபைல்லேருந்து தானே அவங்களுக்கு கால் பண்ணேன், அவங்களுக்கு கால் பண்ணி நான் தான் சொன்னேன் இந்த மாதிரி அப்படின்னு. இந்த மாதிரி விஜய் வந்து வந்து நார்மல் டேஸில் ஒழுங்காக தான் இருப்பான், ஆனால் இந்த மாதிரி குடிச்சிட்டா அவன் என்ன செய்வான்னு அவனுக்கே தெரியாதுன்னு சொன்னேன், அதனால் அவங்க சேஃபாக தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாரு. டேய் முதல்ல வைடா ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஃபோனை வச்சிடறாரு. ஓ, இவ்வளவு கேவலமாக நீ நினச்சதுனால தான் நீ வந்து நைட்டு கதவை அடைச்சிட்டு உள்ளக்கே கிடந்தியா? ஆ, அதனால தான் என் ரூமை விட்டு நீ வெளியே போனியா? கொடைக்கானலில் அவ்வளோ நாள் என் கூட இருந்த, அப்போயெல்லாம் நான் ஒன்றுமே பண்ணலை, இந்த மாதிரி என்னை சீப்பாக நினச்சிட்டேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதுக்கு காவேரி கண்ணு கண்ணை உருட்டிட்டு, எங்கள் சாரிங்க, உங்கள் ஃப்ரெண்டு தான் என்னை குழப்பி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள சொல்ல, இவரை பாட்டுக்கு கோச்சிட்டு பின்னாடியே போக, இவங்க வந்து சமாதானம் பண்ணிட்டு பின்னாடியே போகிறாங்க. பரவாயில்லையே, இப்படி காவேரி வந்து விஜய் பின்னாடி இப்படி சாரி கேட்குறங்கிறது கூட கொஞ்சம் க்யூட்டாக தான் இருக்குது. பார்ப்போமே, பொறுத்திருந்து தான் பார்ப்போமே இன்னும் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு.